வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 31/1/2024 தை மாதத்தின் 17ஆம் நாள் புதன்கிழமை, பஞ்சமி திதியும் சஷ்டி திதியும் கூடி வரும் நாள்ல இரவு புதன் ஹோரை நேரமான 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் நினைப்பது உடனடியாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யற விஷயத்துக்கு 3 மணி நேரமெல்லாம் இல்லைங்க, 3 நொடியிலேயே அவங்களுக்கு கை மேல பலன் கண்டிப்பா கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக பாத்தீங்கன்னா அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். எல்லா பூஜை பொருட்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அதை மாதிரி உங்களுக்கு தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, 3 கற்பூரம் எடுத்துக்கோங்க, 3 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. இதை ஒரு கிண்ணத்துல வச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல பழைய அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதுல எடுத்துக்கிட்டாலும் சரி, பழைய அகல் விளக்கு அல்லது ஒரு சிறிய கிண்ணத்துல முதல்ல வெத்தலையை வச்சு அந்த வெத்தலையில முதல்ல 3 கற்பூரத்தை வச்சுட்டு அது மேல 3 கிராம்பு வைங்க. நல்ல பூவோட இருக்கணுங்க, கிராம்பு உடஞ்சிருக்க கூடாது. இப்ப அந்த கிண்ணத்தை கையில வச்சுட்டு உங்க வீட்டுல எல்லா இடத்துக்கும், அதாவது உள்ளங்கையில இருக்கணும், அந்த கிண்ணமானது உங்க உள்ளங்கையில இருக்கணும். உங்க வீட்டோட எல்லா பகுதியிலையும் நீங்க அப்படியே நடந்து போயிட்டு வாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு ஏதாவது இருந்தாலும், கண் திருஷ்டி கோளாறுகள் இருந்தாலும், அதை மாதிரி நமக்கு தேவையில்லாதவங்க ஏதாவது செய்திருப்பாங்க அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருந்தாலும் அதெல்லாம் சரியா போகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயோட அருள் கிடைக்கணும், வாராகி தேவியோட அருள் கிடைக்கணும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும்னு மனதார வேண்டிட்டு இப்ப அந்த அகல் விளக்கு அல்லது கிண்ணம் வச்சிருக்கீங்க இல்லையா, அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டு நிலைவாசலுடைய வலது புறம் வைத்து அப்படியே அந்த கிண்ணத்தோடயே நீங்க அந்த கற்பூரத்தை மட்டும் பொருத்திட்டீங்க அப்படின்னா அந்த கற்பூரத்தோட சேர்ந்து அந்த கிராம்பும் எரியும். உங்களுக்கு வெத்தலையில வந்து கறி பிடிக்கும், அதை பத்தி நீங்க பயப்பட வேண்டியதே கிடையாது. ஏன்னா இது கண் திருஷ்டி நீக்கும் பரிகாரம். வெத்தலையை வந்து நீங்க வைக்கும் போது காம்பை நீக்கிட்டு வைங்க. இப்ப இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க வந்து வாசல்ல வச்சுட்டு உங்க வீட்டுல கதவை சாத்திரணும். வாசல்ல நீங்க பொருத்தி வச்சுட்டு கதவை சாத்திருங்க, கற்பூரம் தான் அணையாது. இல்லைங்க காத்து ரொம்ப அடிக்கும், எங்க வீட்டுல வெளியில நிறைய மரம் செடி கொடி இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, அதுல லேசா நெய் ஊத்துங்க அல்லது நல்லெண்ணெய் ஊத்துங்க. பக்கத்துல நின்னுகிட்டே இருக்க வேண்டாம், அந்த புகை வீட்டுக்குள்ள போகாம பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். நிலைவாசல சுத்தியில அந்த புகை படணும், அதே நேரத்துல அது வீட்டுக்குள்ள போகாம பாக்குற அளவுக்கு நீங்க ரொம்ப கதவை சாத்தலைன்னா கூட ஓரளவுக்கு கதவை சாத்திட்டு இந்த தாந்திரிகத்தை செய்யுங்க. கற்பூரம் எரிந்து முடிந்த பிறகு பாத்தீங்கன்னா கிராம்பு முழுசா எரிஞ்சிருக்காது, 1-2 தான் இருக்கும். ஏன்னா நம்ம 3 கற்பூரம் தான் போட்டிருக்கோம், கிராம்பு 1-2 தான் இருக்கும். அந்த வெத்தலையும் கிராம்பையும் அப்படியே கால்படாத இடத்துல கையோட அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப எளிமையான இந்த விஷயத்த இன்று இரவு வரக்கூடிய புதன் கோரை நேரத்துல நீங்களும் செய்யுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக செய்தியை பரப்பும் போது பல நூறு மடங்கு பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.